தன்னையே உணவின் வடிவில் தருகிற நற்கருணை ஆண்டவர் இயேசு. ஆண்டவர் இயேசுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டின் பொதுக்காலம் பதினெட்டாம் ஞாயிற்றுக்கிழமையிலே அடியெடுத்து வைத்திருக்கிறோம். சிறப்பாக இந்த நாளை இளைஞர் ஞாயிறாக கொண்டாட தமிழக ஆயர் பேரவை அன்போடு அழைத்து மகிழ்கிறது. இளைஞர் இயேசுவை போல நம்முடைய இன்றைய இளைஞர்கள் இறைவனின் இப்பொழுது என்று திருத்தந்தையால் அழைக்கப்படுகிற இந்த இளைஞர்கள் சமூக பகுப்பாய்வு பகுத்தாய்ந்து புதிய சமூகத்தை படைக்கின்ற சிறந்த மாமனிதர்களாகவும், இன்னும் குறிப்பாக ஆன்மீக வாழ்வில், அறநெறி வாழ்வில், சமூக மாற்றங்களில் தங்களை இணைத்துக் கொள்கின்ற சிறந்த உயரிய எண்ணங்களை, சிந்தனைகளை கொண்ட மாமனிதர்களாக வாழ இந்த நாளிலே இளைஞர்கள் அழைக்கப்படுகிறார்கள். இந்த நாளிலே ஆண்டவர் இயேசு நற்செய்தி வழியாக நானே உயிர் தரும் உணவு, வாழ்வு தரும் உணவு என்பதை அழகாக சுட்டி காட்டுகிறார். இந்த இயேசுவை நற்கருணை வடிவில் ஒவ்வொரு பலியிலும் பெற்றுக்கொள்கிற நாம் இயேசுவாக வாழ இயேசுவோடு கரங்கள் கோர்த்து பயணம் செய்வோம், மன்றாடுவோம். அன்பை உருவான இறைவா, எங்களுடைய அன்றாட வாழ்வில் உம் அன்பு திருமகன் இயேசுவை உணவின் வடிவில் பெற்றுக்கொள்கிற நாங்கள் இயேசுவாக இணைந்து மகிழ்ந்து வாழ அருள் தாரும். ஆமென்.